வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, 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 வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா. வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா. சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, ஷண்முகா சரவணா முருகா முருகா, ஷண்முகா சரவணா முருகா முருகா, ஷண்முகா சரவணா முருகா முருகா, ஷண்முகா சரவணா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா. சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, ஷண்முகா சரவணா முருகா முருகா, ஷண்முகா சரவணா முருகா முருகா, ஷண்முகா சரவணா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா.